Chennai ஸ்ரீபெரும்புதூர் தாம்பரம் வழி கொளத்தூரில் வெள்ளாரை கிராமம் ஹைகோர்ட் சாமி ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். கூப்பிட்டுங்க, இருங்க பைக். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. காற்று நல்லா அடிக்குது. சாமி படம் முன்னாடி வச்சு நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த பெறுக. ஓம் ஐகோர்ட் சுவாமி திருவடிகள் போற்றி. ஓம் ஐகோர்ட் சுவாமி ராஜராஜ சுவாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஐகோர்ட் சுவாமி ராஜராஜ சுவாமி திருவடி போற்றி. அந்த பக்கம் வந்து குமரபாபா சித்தர் மற்றும் அரிய சமாதி இருக்குது. அங்கே ஒரு கம்பெனி மாதிரி தெரியுது பாருங்கள். அது உள்ள குமரபாபா, அப்புறம் ஹைகோர்ட் சாமி மன்னிக்கவும். இதுதான் வந்து ஹைகோர்ட் சாமி சமாதி. சித்திரை அவிட்ட நட்சத்திரம் அவர் குருபூஜை முடிஞ்சது. இது கீழே போட்டோ இருக்குது வந்து குமரபாபா. பேனர் கிழிஞ்சு போச்சு. அங்கே தெரியுது இந்த கம்பெனி மாதிரி இருக்குது. அது உள்ள ஹரி ஐயா ஜீவசமாதி தெரியுது சிவப்பு கலரில். அது பக்கத்தில் இருக்குது குமரபாபா. இது வந்து மக்கள் விரும்புகிற டாஸ்மாக் கடை. என்ன பண்ணுறது? நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இறைவன் ஆகுக என்றால் அடுத்த வினாடி அல்ல, அதே வினாடியில் ஆகிவிடும். இறைவன் விருப்பம் நிறைவேற அவகாசம் அளித்து பொறுமையுடன் காத்திருப்போம். சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரம் அவருடைய குரு பூஜை. வெள்ளாரை கிராமம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில். சதய மறுநாள் வந்து சதய நட்சத்திரம் குமாரபாபா குரு பூஜை முடிஞ்சு போச்சு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஹைகோர்ட் சுவாமி திருவடி போற்றி, ஹைகோர்ட் சுவாமி திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கே வருகை தரும் பக்தர்கள், இந்த திருப்பணியில் பங்கு கொள்ளும் பக்தர்கள், உழைப்பாளர்கள் அனைவருக்கும் 16 நாட்கள் சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலக்கூடிய சித்தர்கள் வேண்டுகிறேன். இங்கே வந்தோடனே நம்ம நண்பர் டிபிஐயில் வேலை செஞ்சவர் சரவணக்கண்ணன், அவர் அமரராகிவிட்டார். இதனுடைய ஜோதி முருகன்றவர் ஆரம்பத்துலேருந்து இதுக்கு திருப்பணிகளாக செஞ்சு வந்தார். அவரும் அமரராகிவிட்டார். அவங்க ஞாபகம்லாம் இங்கே வருது. இன்றைக்கி வந்து வடபழனி பரஞ்சோதி பாபா ஜீவசமாதியில் குரு பூஜை. இந்த பக்கமாக போகலாம், நாங்கள் போக போகிறோம். கூட நண்பர் சைமன் வந்திருக்காரு, வடபழனிலேருந்து வந்திருக்கோம். சத்குரு ஹரிகிருஷ்ணன் சுவாமிகள் ஞான சபை. நம்ம ஹைகோர்ட் சாமி சமாதி வந்து அது அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது டாஸ்மாக் கடை, கம்பெனிக்குள்ளே போகிற வழி. சத்குரு ஹரிகிருஷ்ணன் சுவாமிகள் ஞான சபை, குண்டு பெரும்பேடு கிராமம், வழி வெள்ளாரை கிராமம், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் மாவட்டம். அது வந்து வெள்ளாரை, இது வந்து குண்டு பெரும்பேடு, அவ்வளோதான், ரெண்டும் ஒன்று தான். இந்த மரங்கள்லாம் இருக்க இது வந்து குண்டு பெரும்பேடு இதில் இருக்குது. அந்த பக்கம் இருக்குது மரத்துக்கு அந்த பக்கத்துலாம் வெள்ளாரை கிராமம். தெரியாது, இவ்வளோ தூரம் உள்ளே வந்துட்டு செல்லும் வழி. ஹரிகிருஷ்ண ஐயா, சென்னை கோடம்பாக்கம் பவர்ஹவுஸில் வந்து இவர் அம்பேத்கர் சிலை இருக்கும், அது எழுத்த மாதிரி தெருவில் ரொம்ப காலம் அந்த ஊர்லேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்தவர். சாமிகள் வந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இங்கே வந்து சென்னையில் கோடம்பாக்கம் ராம் தேட்டர்னு இருக்குது. அங்கே வந்து சாமியோடைய அருள்னால் கண் சிகிச்சை முகாம் அரவிந்த் மருத்துவமனையோட தொடர்போட நம்ம ஹரிகிருஷ்ண ஐயா பக்தர்கள், ஞானசபை பக்தர்கள்லாம் வந்து சேர்ந்து இதுக்கு கண் சிகிச்சை முகாம் 30/6/2024 அன்று நடத்துகிறாங்க. சென்னை கோடம்பாக்கம் பழைய ராம் தேட்டர் என்கிற கங்காராம் ஹால், ராம் தேட்டர் கிட்ட சொல்லுவாங்க. 30ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 இலவச கண் பரிசோதனை மற்றும் கண் புரை அறுவை சிகிச்சை முகாம் அரவிந்த் மருத்துவமனையோடு சேர்த்து செய்கிறாங்க.
தொடர்பு கொள்ளலாம். 30ஆம் தேதி ஆதார் கார்டோடு வந்துருங்க தேவைப்படுறவங்க. 30/6/2024 சென்னை ஞாயிற்றுக்கிழமை, பழைய ராம் தேட்டர், கோடம்பாக்கம், சென்னை. ஹரிகிருஷ்ண ஐயா பக்தர்களால் அது செயல்படுத்தப்படுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. கன்னியாகுமரி மாயம்மா, பரஞ்சோதி பாபா, இவருக்கு தான் இன்றைக்கி குரு பூஜைக்கு போய்கிட்டே இருக்கிறோம். இவர் திருப்பூர் வடபழனியில் இருந்தவர். திருப்பூரில் மேலையூர்னு ஒரு இடம் இருக்குது, செங்கல்பட்டு திருப்பூரில். அவர் வெங்கட்ராம சாமிகள் ஜீவசமாதி வடபழனியில் இருந்தவர். அவர் வந்து சின்னவர் சொல்லுவோம், அவரை வந்து பெரியவர் சொல்லுவோம். அரவிந்த் கண் மருத்துவமனையோட அந்த விளம்பரம். ஹரி ஐயா, பழனி கனகப்பட்டி சுவாமிகள். இருந்தாலும்
கப கபன்னு இருக்கு பாருங்க, எப்படி
நாலு ஏற்றினாலும் கப்ப கப்ப தான். இப்போ அடுத்த சாயந்தரம் கொஞ்சம், அடுத்த நாள் கொஞ்சம் அப்படி ஏற்றலாம் இல்லையா?
கப கபன்னு.
குச்சி படக்கூடாது, நெருப்பு. அப்படி காமிக்கணும், இல்லைன்னா இப்படி காமிக்கணும். ஏதாவது ஒரு வாட்டத்தில். போதும். நெருப்பு பழம் லேசாக பட்ட போதும். நல்லோர் நினைத்த நலம் இருக்க நல்ல போதும், விடுங்க, கையெடுங்க, பிடிச்சிக்கிச்சு. புகை வந்துட்டாலே அது பிடிச்சிக்கிச்சுன்னு அர்த்தம். கருப்பா என்ன கங்கு தெரியுதா? போதும், அவ்வளோதான். 250 அறுவகை மூலிகை பொடி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். என்னிடம் நேரிலும் அலைபேச வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இங்கே 3 சித்தர்கள் ஒரே நேரத்தில் நம்ம தரிசனம் பண்ணலாம். அங்கே முதல்ல ஹைகோர்ட் சாமி, இங்கே ஹரி ஐயா, அப்புறம் இது உள்ளே வந்து குமரபாபா மாதிரி அது உள்ளே இருக்குது. ஹரிகிருஷ்ண ஐயா சமாதிக்கு பக்கத்தில் இந்த வழி, இது வெளியே இந்த உள்ள வர வழி. இந்த வழியில் குமரபாபா ஒரு போரூர் பாய்க்கடையில் இருந்தவர். ஹைகோர்ட் சாமி குருபூஜைக்கு மறுநாள் இவருடைய குருபூஜை சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் ஹைகோர்ட் சாமி, சித்திரை மாதம் மணி அவிட்ட நட்சத்திரம் ஹைகோர்ட் சாமி, சதய நட்சத்திரம் குமரபாபா. காக்கா பாருங்க எங்கே போய் உட்காந்து.
போரூர் பாய்க்கடையிலிருந்து இங்கே வந்து தங்கியிருந்து ஜீவசமாதியானவர். ஹைகோர்ட் சாமி சமாதி அங்கே இருக்குது. சாமி இருந்த அறை அங்கே இருக்குது. குமரபாபா. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, நலம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஹரி ஐயா. வாங்க, எங்கே போகிறீங்க? வாங்க, உங்களுக்கு பிஸ்கட் இருக்குது, வாங்க. அது வெளியேறட்டும். 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கெல்லாம் நன்மை நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். புகை வந்தாலே போதும், கற்பூர நெய்யெல்லாம் தேவையாக கிடையாது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நம்முடைய ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு வருகை தந்தவர்கள், உபயதாரர்கள், நன்கொடையாளர்கள், உடல் உழைப்பு செய்கிறவங்க எல்லாருக்கும் 16 நாட்கள் சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கூடி சித்தர்களை வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இந்த 250 அரிவகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அந்த பக்கம் தெரியுது ஹைகோர்ட் சாமி, இந்த பக்கம் குமரபாபா, இந்த பக்கம் அவர் அரிய ஐயா, இவர் வந்து குமரபாபா. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இந்த காணொலியை காண்பவர்களுக்கும் நம்முடைய ஹைகோர்ட் சாமி, ஹரி ஐயா, குமரபாபா 3 சித்தர்களும் எண்ணிலா கோடி சித்தர்களுக்கும் உடல் உழைப்பு தருவங்க, ஆலோசனை தருவங்க, நிதி உதவி தருவங்க, உபயதாரர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். நீங்களாம் நன்மை, நலம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, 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 நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இன்னைக்கு வந்து நம்ம வடபழனி பரஞ்சோதி பாபாவுடைய குரு பூஜை, 13 குரு பூஜை, அது போய்கிட்டே இருக்கிறோம். 25/6/2024 பால்நல்லூர் ஸ்ரீபெரும்புதூர் வல்லக்கோட்டையில் அங்கே போய்கிட்டே இருக்கோம். வாங்க போகலாம்.
வச்ச பிஸ்கட்டு தயிர்லாம் வச்சுருக்கோம். குமரபாபா ஜீவசமாதி. காக்கா வந்துருச்சு. மணி 11லேருந்து 12 நம்மளால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணிக்கினே இருக்கணும். கன்னியாகுமரி மாயம்மா ஜீவசமாதி வந்து சேலம் ஏற்காடு சாலை சட்டக்கல்லூரி பேருந்து நிறுத்தத்தில் காந்தி நகர் சின்ன கொல்லப்பட்டின்ற இடத்துல இருக்குது. 8870031951, 8870031951. அன்னையின் பாதம் பணிந்து 8870031951, கன்னியாகுமரி மாயம்மா. இது வந்து குமரபாபா ஜீவசமாதி. இந்த பக்கம் ஆள் இருந்தால் வரலாம், இப்போ யாரும் இல்லை. ராஜா, உங்கள் பேர்?
பாலமுருகன்.
முன்னாடி வாங்க.
ஐயா, அந்த யோகதண்டம் பார்த்தசாரதி ஐயா.
பாலமுருகன் தெரியும் தெரியும்.
பாலமுருகன். உங்கள் பேர்?
பஞ்சாட்சரம்.
பஞ்சாட்சரம் ஐயா, பாலமுருகன் ஐயா. ராஜா சென்னை பீச் லைன் கடை வச்சுருக்காங்க. நன்றி நன்றி. இவங்க தான் இப்போ நிர்வாகம் பண்ணுறாங்க. தொடர்பு கொள்ளுங்கள்.
நோட்டீஸில் போட்டு.
இப்போ சொல்லுங்கள் வாயில சொல்லு.
7010 6120 70.
7010 6120 70.
9444 367 377.
9444 367 377.
97101
97101
8450.
8453. நன்றி மகிழ்ச்சி. இந்த ஃபோட்டோ எடுக்க வந்ததுனால திரும்ப போயிடுச்சுல, நாங்கள் அப்படியே போயிட்டுருப்போம். நன்றி. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன். 3
வாங்க.
மேலே ஏறிட்டீங்களா? இப்போதான் ஏறி இறங்கியாச்சா?
ஐயா. வாங்க.
நாங்களும் ஏறி இறங்கிட்டு அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம்.
இங்கே ரூம் வேலை நடக்குது.
அதான் பார்த்து வீடியோலாம் எடுத்தாச்சு, அப்பயே வந்துட்டோம். வீடியோ போட்டுருக்காங்க.
போட்டு விடுங்க நிறைய குரூப்பில், நிறைய தேவைப்படுது.
இல்லை நம்ம சேனல் தான் இருக்குது, அதில் வீடியோ மேட்டரெல்லாம் போட்டாச்சு.
அக்கௌண்ட் நம்பர் வந்து போட்டு விட்றோம், யாராவது போடுறவங்க போட்டு.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddharssecrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.